எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். அதாவது இது வந்து பாதை வந்து புறம்போக்கு பாதை தான். பாதை வந்து புறம்போக்கு பாதை. தோப்பு வந்து இந்த இருக்கு பாருங்கள். இந்த மரத்துலேருந்து அந்த முள்ளு மரம் வரையும் இருக்குது. மொத்தம் இது வந்து 7 ஏக்கர். இது வந்து எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பக்கத்தில் லாடனந்தன்ற ஊரில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பு பாருங்கள். இதில் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி, ஒரு போர் இருக்குது. 7 ஏக்கர்லேயும் வந்து தென்னை மரம் தான் ஃபுல்லாகவே இருக்குது. என்ன ஒன்று, பாதை மட்டும்தான் வந்து புறம்போக்கு பாதை. அது எப்போ வந்துக்கலாம் போய்க்கலாம். ஆனால் இங்கே நிறையா தோப்புலாம் இருக்குது இந்த சைடு பூரா வரிசையாக. இந்த தோப்புக்கெலாம் பாதை வந்து இதுதான், இந்த பாதை தான். பாருங்கள், ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. 700 மரம் இருக்கான், 700 மரம் இருக்குது. முக்கால்வாசி வயசு வந்துருச்சு. எல்லாமே 25 வருஷம் வயசு மரம் தான். நல்லா மரம் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கேணி போரே உங்களுக்கு காமிக்கிறேன் நான் அங்கே போயிட்டு. இதுதான் கேணி, தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. அதாவது இதான் இந்த ரூம் அதோட சேர்ந்து வந்துடுது கேணி. இதோட ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. 7 ஏக்கருமே, 7 ஏக்கருமே தென்னை மரம் தான் இருக்குது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. மண் வந்து கரிசல் மண் இது வந்து. அதனால நல்லா தென்னை மரம்லாம் நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 40,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு 40,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.